அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த தினத்தில் நம்ம வேண்டிய வரங்களை எல்லாம் விநாயகர் பெருமாள் நமக்கு அளித்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் துடைத்து மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் தரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே இன்னைக்கு வேண்டிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கான வழிபாடுகள் பல பதிவுகளாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு. ஏன்னா நம்ம தீப வழிபாடு பார்க்கல. இந்த சிறப்பான தினத்தில் ஒரு சிறப்பான தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்ந்து பணம் தாராளமாக நம்ம கைகளில் புழங்கும். எப்பொழுதும் சொல்கிற மாதிரி பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு லைக் பண்ணிவிட்டு இந்த பதிவை பார்க்க ஆரம்பிங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் இந்த நாளில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய ஆதரவும் அன்பும் இல்லாமல் நம்முடைய சேனல் ஒரு காலமும் முன்னேற்றம் அடைய முடியாது. அதனால் உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னைக்கும் வேணும். இரு கரங்களை நீட்டி நாம் வாங்கக்கூடிய கடனை தன்னுடைய 4 கரத்தால் தீர்க்கக்கூடியவர் தான் விநாயக பெருமாள். இந்த விநாயக பெருமானை நாம் இன்று நம்மளால் முடிந்த எளிய வகையில் வழிபாடு செய்ய வேண்டும். இன்று இரவு 12 மணிக்குள் நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் உங்கள் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீபம் இது. இந்த தீபத்தை அனைவரும் ஏற்றுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் மட்டும் பயன் பெறாமல் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த தீப வழிபாட்டை பகிர்ந்துக்கோங்க. இப்போ வாங்க, என்ன செய்யணும், எதை வச்சு நம்ம தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த சக்தி வாய்ந்த தீபத்திற்கு தேவையான பொருட்களை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதில் ஏதாவது ஒரு அரிசி, பச்சரிசியோ அல்லது புழுங்கல் அரிசியோ நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் தேவையானது 2 அரச இலை. பொதுவாகவே சனிக்கிழமை மாலை அரச இலை, மாலை நேரத்தில் அரச இலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்முடைய கடன் சுமையை தீர்க்கக்கூடியது. இந்த அரச இலையை நம்ம சனிக்கிழமை மட்டும்தான் மரத்திலிருந்து பறிக்கலாம். மற்ற நாட்களில் நம்ம பறிக்கக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் அரச இலையை பறித்து திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் இந்த வழிபாடு செய்யுங்க அப்படின்ட்டு பல சேனலில் சொல்கிறாங்க. பட் ஆனால் மற்ற நாட்களில் நம்ம அரச இலைகளை எடுப்பது அப்படிங்கிறது ஒரு தவறாகவே கருதப்படுது. சனிக்கிழமை மட்டும்தான் நம்ம அரச மரத்திலிருந்து அரச இலைகளை எடுக்கலாம். மற்ற நாளில் நீங்கள் மரத்துக்கு கீழே விழுந்து இருக்கக்கூடிய இலைகளை தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் இந்த சனிக்கிழமை மாலை நேரத்தில் நம்ம இந்த வெறுமனே அரச இலை மேலே தீபம் வச்சு வழிபாடு செய்வது ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்வது அப்படிங்கிறது நல்லது. நம்ம சேனல்லே நான் 2 வருடங்களுக்கு முன்பு அதை போட்டிருக்கிறேன். நிறைய சகோதரிகள் அதை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த அரச இலை 2 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய தேங்காய்.
இந்த தேங்காய் தீபம் அப்படிங்கிறது விநாயகருக்கு தான் ஆதி காலத்திலிருந்தே ஏற்றப்பட்டது. நடுவில் தான் வந்து பைரவர், வாராகி அவங்களுக்கெல்லாம் நம்ம தேங்காய் தீப வழிபாடு வந்து ஏத்துறோம். ஆனால் விநாயகர் தீபம் அப்படின்னு முதல்ல தொடங்கியது இது தேங்காய் தீபம் அப்படின்னு நம்ம முதல்ல தொடங்கியது விநாயகருக்கு தான். அதிலும் அந்த தேங்காய் வழிபாடு அப்படிங்கிறது விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. நம்ம செதறு தேங்காய் உடைப்பது, தேங்காய் மாலை போடுவது, இது எல்லாமே விநாயகருக்கு ரொம்ப உகந்தது. இந்த தேங்காயில் நம்ம நிச்சயமாக நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு இன்று மாலை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சில பேர் சொல்லலாம், இன்னைக்கு வந்து பஞ்சமி தானே வருது, மாலை நேரத்தில் பஞ்சமி திதி தானே இருக்குது அப்படின்னா, காலையில் சூரிய உதயத்தின் போது சதுர்த்தி திதி இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு நாள் முழுவதும் சதுர்த்தின்னு எடுத்துக்கலாம். நாளைக்கு தான் வந்து நம்ம பஞ்சமிக்கான வழிபாடை ஞாயிற்றுக்கிழமையில தான் செய்யணும். அதற்கான தனிப்பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு மாலை இதை வந்து நீங்கள் சமமாக உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு உங்கள் பூஜை ரூமில் இந்த தீபத்தை ஏற்றி நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ருண விமோசன கணபதி மந்திரம், அதாவது கடனை தீர்ப்பதற்காகவே கணபதிக்கு உச்சரிக்கக்கூடிய ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை 9 முறை இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்லி 9 முறை நீங்கள் பூக்களால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் பொட்டெல்லாம் வச்சு நம்ம தீபமும் ஏற்றிடலாம். இப்போ நம்ம ரொம்ப அழகாக நம்ம சொன்ன மாதிரி தீபத்தை ஏற்றிட்டோங்க. கீழே அரச இலை வச்சுருக்கிறோம், அதில் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிடுங்க. தேங்காயை அழகாக உடச்சி நான் வந்து 3 இடங்களில் மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றிருக்கிறேன். பூக்களும் வச்சிடுங்க. இதை வந்து நீங்கள் மாலை நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் நீங்கள் வந்து பிள்ளையார், மண் பிள்ளையார் வாங்கியிருந்தீங்கன்னா அவருக்கு முன்னாடி கூட இந்த நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இல்லை பூஜை பண்ணும்போது கூட நீங்கள் இதை செய்யலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. இந்த தேங்காய் தீபத்தை இந்த அரச இலை மேலே ஏற்றி வச்சு பிள்ளையாரை வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஏன்னா பிள்ளையாருக்கு தேங்காய் தீபம் நிறைய பேர் ஏற்றி இருக்க மாட்டோம். இதை வந்து நம்ம வீட்டிலேயே ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தேங்காயை மறுநாள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமையலுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது ஸ்வீட் டிஷ்ஷஸ் செய்யறதுக்கு தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் தான் நம்ம இதில் விட்டு ஏற்ற போகிறோம். மற்ற எண்ணெய்கள் நல்லெண்ணெய்லாம் இதில் விடக்கூடாது. ஸோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ருண விமோச்சன கணபதி மந்திரத்தை 9 முறை நீங்கள் இன்னைக்கு சொல்லலாம். தினம்தோறுமே அந்த ருண விமோசன கணபதி மந்திரத்தை நீங்கள் பிள்ளையார் படத்துக்கிட்ட ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பிள்ளையார் கேதுவின் அம்சம். அவரை நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தோம்னாலே நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துடும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பார்த்துடலாம்.
ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம் பட் ஸ்வாஹா. ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம் பட் ஸ்வாஹா. ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம் பட் ஸ்வாஹா. ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம் பட் ஸ்வாஹா. ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம் பட். இப்போ இந்த பதிவை நான் லேட்டாக தாங்க பார்த்தேன். இப்போதைக்கு என்கிட்ட தேங்காயெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட அரச இலை இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த அரச இலை மேலே இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றுங்க. அதுவே உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இந்த தீபம் ஏற்றுவது சிறப்பு. அப்படி இல்லாதவங்க உங்ககிட்ட அச்சு வெல்லம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அச்சு வெல்லத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதுவும் 2 அச்சு வெல்லம் வெற்றிலைக்கு மேலே ஒரு ஒரு 2 வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு வெற்றிலை மேலேயும் ஒரு அச்சு வெல்லம் வைத்து நீங்கள் தீப வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாழைப்பழ தீபம் கூட ஏற்றலாம். ஏன்னா இன்னைக்கு சிறப்பான நாள், அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதால அவருக்கு உரிய தீப வழிபாடுகளை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இன்னும் நிறைய பேர் நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது அந்த கொழுக்கட்டை மாவு இருக்குது இல்லையா, பிடி கொழுக்கட்டை செய்யும் பொழுது அந்த மாவுலே அகல் ஷேப்பில் செஞ்சு வேக வைப்பாங்க. அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவாங்க பிள்ளையாருக்கு. ஸோ நிறைய வகையான தீபங்கள் இருக்குது. உங்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை வந்து நீங்கள் இன்னைக்கு தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த தேங்காய் தீபம் பிள்ளையாருக்கு இன்று ஏற்றுவது, இந்த மந்திரத்தை 9 முறை சொல்வது அப்படிங்கிறது உங்களுடைய பணப்பிரச்சனையை, கடன் பிரச்சனையை நீக்கி பொருளாதார முன்னேற்றத்தை நிச்சயமாக தரும். அதில் நீங்கள் எந்த சந்தேகமும் பட வேண்டாம். நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.